ஒரு அழகான இளைஞன் விவசாயி ஒருவனின் மகளை திருமணம் செய்ய விரும்பி அவனிடம் சென்று அனுமதி கேட்டான். அதற்கு அந்த விவசாயி அந்த இளைஞனை பார்த்து சொன்னான், இளைஞனே, நீ என் மகளை மணம் விரும்பினால் நான் வளர்க்கும் மூன்று காளைகளை அடுத்து அடுத்து அவிழ்த்து விடுவேன். அதில் ஏதாவது ஒன்றின் வாலை நீ தொட்டால் போதும், என் மகளை மணமுடிக்க விரும்புகிறேன் என்று சொல்ல அவனும் ஒத்துக்கொண்டான். மாடுகள் அடைக்கப்பட்டிருந்த தொழுவத்தில் கதவுகள் திறந்தது. முதலில் ஒரு மாடு வந்தது. மிகவும் முரட்டுத்தனமான தோற்றம் கொண்ட அந்த மாடு சீறியபடி பாய்ந்து வந்தது. அதை பார்த்த இளைஞன் வாலை பிடிக்க தயங்கி அடுத்த மாட்டை பார்க்கலாம் என்று விட்டு விட்டான். சிறிது நேரத்தில் அதைவிட பெரிய மாடு வெளியே ஓடி வந்தது. பார்க்கவே பயங்கரமான தோற்றம். அவனை முட்டி மோதி கொள்வதாக கடும் வேகத்துடன் ஓடி வந்தது. இளைஞன் அச்சப்பட்டு எதுவும் வேண்டாம், மூன்றாவதை பார்க்கலாம் என்று முடிவு செய்து வேகமாக ஓடி பாதுகாப்பான இடத்தில் நின்று கொண்டான். ஓடி வந்த மாடு அதே வேகத்தில் வேலிக்கு வெளியே சென்றது. மூன்றாவது முறையாக கதவு திறக்க அப்போது வெளிவந்த மாட்டை பார்த்த இளைஞன் முகத்தில் புன்சிரிப்பு வந்தது. அவன் வாழ்க்கையில் பார்த்ததில் இதுவே மிக பலவீனமான மாடு. எலும்பும் தோலுமாய் பார்ப்பதற்கு பரிதாபமாக ஓட முடியாமல் ஓடி வந்தது. இந்த மாட்டை விடக்கூடாது, இதை நான் தான் பிடிக்க வேண்டும் என்று தீர்மானித்து அதன் வாலை தொட தயாராக இருந்தான். மாடு அருகில் வந்ததும் ஒரு ஒரு தாவு தாவி மாட்டின் வாலை தொட போனான். ஆனால் அதிர்ச்சி அடைந்தான். ஆம், அந்த மாட்டுக்கு வாலே இல்லை. ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, நம் வாழ்க்கையும் இப்படிதான். பல வாய்ப்புகள் நம்மை தேடி வருகின்றன. நமக்கு பல வாய்ப்புகளையும் வழங்குகின்றது வாழ்க்கை. சில வாய்ப்புகள் எளிதாக தோன்றலாம், சில வாய்ப்புகள் கடுமையாக இருக்கலாம். நாம் ஒவ்வொருவரும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.